ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நல்ல செய்தி உனக்காக வந்துள்ளது. 2 நிமிடம் கேட்டுவிட்டு தூங்கு என் செல்லமே. நீ சில நேரங்களில் சரியான இலக்கைத்தான் தீர்மானித்திருக்கின்றாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஏன்? ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு. நான் அப்படித்தான் உன்னிடம் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஆனால் உன் இலக்கை தவறாக சென்றடைய விட்டுவிட்டாய். ஆனால் நீ செய்யும் செயலை சிந்தித்து செயல்பட்டால் வாழ்வில் உனக்கு வெற்றி நிச்சயமாக வரும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி உனக்கு நிச்சயம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். நீ மன அமைதியுடன் இருந்தால் மட்டுமே நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று உணர்ந்து கொள். உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாம் இதோ உன்னை விட்டு பறந்தோடப் போகிறது. உன் சாயப்பா உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். உனக்கான அதிர்ஷ்டமான நேரம்தான் இது. உனக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பித்து விட்டது. பிறகு பார், நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். இவை அனைத்தும் சீக்கிரமாக நடந்துவிடும். நாளைய பொழுதில் உனக்காக நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். உன் சாயப்பாவை முழுமையாக நம்ப வேண்டும். என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இதோ உன் பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதை அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அங்கிருந்து அமைதியாக இருந்து விலகிவிடு. அல்லது அந்த இடத்தில் ஒன்றும் பேசாமல் மௌனமாக இருந்துவிடு. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. நீ எதற்காக அமைதியாய் இருக்கிறாய் என்று. எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்கவே நெருங்க விட மாட்டேன். என்னை மனதார நினைத்தால் மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் உனக்கு நிச்சயமாக காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருந்து கொண்டுதானே இருக்கிறேன்.
உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க உன் வீடு தேடி வந்துள்ளேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் அழுகக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது. அதை புரிந்து கொள் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை, இவையெல்லாம் இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது முற்றிலும் தவறு என் செல்லமே. இந்த தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் வாழ்வில் வெற்றியே வர முடியாது. நீ நினைக்கலாம், கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான், நல்லது மட்டுமே செய்யும், நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று. அப்படி புலம்ப வேண்டாம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் நல்ல எண்ணங்கள், உன் நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி அடையச் செய்யும். மேலும் நிதானம், நிதானம் ஒன்றே உன் நல்வழிக்கு கொண்டு செல்லும் உன்னை. உப்பும் உரமும் ஒன்றுதான். ஏனென்றால் எல்லாமே அளவாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உணவாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, கசந்து விடும். சிலருக்கு மனம் வெள்ளையாக இருக்கும், சிலருக்கு மனமே இருக்காது, சிலருக்கு மனமே தொல்லையாக இருக்கிறது. உன் புன்னகைக்கு பின்னால் உள்ள வழி உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீ வெளியில் பார்ப்பதற்கு சிரித்த முகத்துடன் இருக்கிறாய், ஆனால் உள்ளே எவ்வளவு அழுது கொண்டிருக்கிறாய். உனக்கான என்னென்ன பிரச்சனைகள், உன் குடும்ப பிரச்சனைகள், உன் பண பிரச்சனைகள், உன் நோய் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் வெளியில் நீ பார்ப்பதற்கு சிரித்த முகத்துடன் உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களை எல்லாம் மறைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் சிறிது காலம்தான். எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்து உன்னை சந்தோஷத்தில் மிதக்க வைப்பேன் உன் சாயப்பா. நாளைய பொழுது நிச்சயமாக உனக்கு நல்ல பொழுதாகத்தான் இருக்கும் என் பிள்ளையே. எல்லாவற்றையும் கடந்து செல், காலங்கள் மாறும். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னில் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான். என்னதான் சிலருக்கு நீ நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு வரும்போது நீ யாரோதான், நீ அப்படித்தான் உன்னை ஒதுக்கி விடுவார்கள். எனவே ஓர் அளவுக்கு மேல் அதிகமாக யாரிடமும் பாசம் வைக்க வேண்டாம். யாருக்காகவும் தேங்கி ஏங்கி அழுது நிற்கவும் வேண்டாம். உன் வாழ்வில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை. அப்படி உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகு என் பிள்ளையே, என் செல்லமே. உன் மேல் பாசம் கொண்டவர்களுக்காக வாழ கற்றுக்கொள். நீ என் பார்வையில், என் பாதுகாப்பில், என் அரவணைப்பில் இருக்கிறாய். அதுவே ஆகவே எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன்னை நான் பாதுகாப்பு வளையம் கொண்டு உன்னை பாதுகாத்து வைத்துள்ளேன்.
எல்லோருக்கும் வலி, வேதனை, கஷ்டம், கடன் என்று புலம்பி தள்ளுவதை ஒரு பொருட்டாகத்தான் வைத்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கவலைகள், கஷ்டங்கள் இல்லை? அந்த நேரத்தில் என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை, என்னை நினைத்து அதெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறும். எல்லா கஷ்டங்களும் மாறிவிடும். நீ நடந்து வரும்போது உனக்கு கற்களும் முட்களும் இருக்கலாம். அவற்றையெல்லாம் நான் விலக்கிவிட்டு உன்னை பூக்கள் மேல் நடக்க வைத்து விடுவேன். பிறகு அந்த நேரத்தில் எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயமாக நீ விடுபடுவாய். என் கண்ணுக்குள் உன்னை வைத்து பாதுகாப்பாக இருக்கிறேன். உன் கோரிக்கைகளை எல்லாம் நான் நிராகரித்ததே கிடையாது. நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகிறேன். நீ நினைக்க முடியாத, சிந்தித்து கூட பார்க்க முடியாத பல பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அந்த நேரத்தில் நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாய். ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கும். அன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுதும் தொடர்ந்து நிறைந்திருக்கும். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் முடிவுக்கு வரும். நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த ஒரு நல்ல வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. ஆம் செல்லமே, உன் கனவு நிஜமாகப் போகிறது. நீ நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு எல்லா பொழுதும் நல்ல பொழுதாகத்தான் விடியும். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.